நவராத்திரி விழாவின் 9ஆம் நாளான இன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் ஆகியோர் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சரஸ்வதி தேவி நம் மனதை அறிவு மற்றும் ஞானத்தால் ஒளிரச் செய்யட்டும் என்று கூறியுள்ளார். அறியாமையை அகற்றி கருணை மற்றும் நீதியை வளர்த்து படைப்பாற்றல் மற்றும் உறுதியை பெருக்கி 2047ஆம் ஆண்டுக்குள் ஒரு புதுமையான மற்றும் உள்ளடக்கிய பாரதத்தை உருவாக்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கல்வி, செல்வம், வீரம் என மூன்றையும் தரும் தெய்வங்களை இத்திருநாளில் வணங்குகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். தேசத்தின் பரிமாணத்தை ஏற்றமிக்கதாய் எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையான கல்வியிலும் தங்களது தொழில் மற்றும் உழைப்பின் மூலமாக பொருளாதாரத்தை ஏற்றத்தை உருவாக்கும் உழைப்போர் வாழ்விலும் அனைத்து நன்மைகளும் வந்து சேர இறைவனை வேண்டுவதாக அவர் கூறியுள்ளார்.